அதே மாதிரி ரெண்டாவது வீடு வாங்குறீங்க, மூணாவது வீடு வாங்குறீங்க, ரெண்டாவது இடம் வாங்குறீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல பெரிய டெவலப்மெண்ட் இருக்காது, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. ஏன்னா இந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடியது எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் சில தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது என்ன பண்ணலாம், நேச்சுரலாக எதெல்லாம் கிடைக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறீங்க, அதில் ஏதாவது நேச்சுரலாக ஏதாவது லாபம் வருமானு ட்ரை பண்ணுங்கள். ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கலாம், அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏதோ பணம் பெருக்கணும்னு நினச்சி தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டீங்க, சூதாட்டத்துக்கு தலையிட்டீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே மிதுன ராசி என்பதுக்கு தெரியும், கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன் போடுறேன் போடுறேன்னு சொல்லி சம்பாதிச்சலாம் சம்பாதிச்சலாம் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க.